நன்மை செய்ய படித்து நியாயத்தை தேடுவாய், பயப்படாதே. ஏசாயா ஒன்று பதினேழு. நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். நன்மையும் நியாயமும் ஒன்றோடொன்று தொடர்புள்ளவையாக இருக்கின்றன. அதே போல தீமையும் அநீதியும் ஒன்றோடொன்று தொடர்புள்ளவையாக இருக்கின்றன. நன்மையும் நியாயமும் தேவனுக்குரியது, தீமையும் அநீதியும் பிசாசுக்குரியது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பதனால் எப்போதும் நன்மை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசுவும் இந்த உலகத்தில் இருந்தபோது நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார் என்று பார்க்கிறோம். அவர் ஒரு தீமை கூட செய்ததில்லை. அவரால் தீமை செய்யவும் முடியாது. அவர் அப்படி இருப்பதனால் அவரை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகளாகிய நாமும் அவரைப் போலவே இருக்க வேண்டியதுள்ளது. அநீதி செய்கிறவன் எவனும் தேவனுடைய பிள்ளையாக இருக்க முடியாது. ஒடுக்கப்பட்டவர்களை ஆதரிக்காதவர்கள் தேவனுடைய பிள்ளையாக இருக்க முடியாது. திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரிக்காதவர்களும் தேவனுடைய பிள்ளையாக இருக்க முடியாது. தேவனுடைய பிள்ளையாக இருக்க வேண்டுமென்றால் இந்த வசனம் சொல்வதை நாம் கட்டாயம் கடைபிடித்தே ஆக வேண்டும். பாவத்திற்கு எதிரியே நீதிதான். அதனால்தான் நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார் என்று வசனம் சொல்கிறது. பாவம் சாக வேண்டுமென்றால் நீதி பிழைக்க வேண்டும். இயேசு சிலுவையில் தொங்கி நீதியை நிறைவேற்றினார். நமது பாவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அநீதியான சாத்தான் அதிலே தோற்று போனான். இப்படித்தான் நாமும் இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட நீதியை நிறைவேற்றி சாத்தானை தோற்கடிக்க வேண்டும். அப்படி செய்யாத பட்சத்தில் சாத்தான் நம்மை அநீதி என்னும் பாவத்திற்குள் தள்ளி நம்மை தோற்கடித்து விடுவான். அதனால் நன்மையும் நீதியும் செய்து கொண்டே இருப்போம். இதுவே இயேசுவின் வழியில் பாவத்தை அழிப்பதற்கான ஒரு நல்ல வழிகாட்டுதலாக உள்ளது. அது மட்டுமல்ல, திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் நினைவு கூற வேண்டும். அவர்களுக்கு நன்மையும் நீதியும் செய்ய வேண்டும். அவர்களுக்கு இந்த பூமியில் இந்த இரண்டும் கிடைக்காமல் துன்பப்படுகிறார்கள். இந்த பாவ உலகிலே நன்மையும் நீதியும் செய்ய முடியாமல் பரிதவித்து வருகிறீர்களா? பயப்படாதிருங்கள். இயேசுவை பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களை நன்மையும் நீதியும் செய்கிறவர்களாக வழி நடத்துவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.